இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் தான் கனமழையினுடைய தீவிரத்தை இன்னும் அதிகமாக நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் 5 முதல் 8 வரை தேதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம மழை பற்றின தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மே மாத இறுதியில மறுபடியும் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகரிக்க தொடங்கினாலும் இந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்தே கனமழைங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சிருக்குங்க. 1ஆம் தேதி 2ஆம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள்ல சூறாவளி காற்றும் வீசியது. இனி வரக்கூடிய நாட்களிலும் பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லாம் பலமான சூறாவளி காற்று வீசியிருக்கிறது. நிறைய மாவட்டங்கள்ல பலமான சூறாவளி காற்று வீசியதுனால நிறைய வாழை மரங்கள்லாம் சாய்ந்து போயிருக்கு. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இது போல நமக்கு மழை பொழிவுகள் வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம முன்னறிவிப்புகள் கொடுத்திருந்தோம் ஒவ்வொரு நாளும். அதே போலதான் நமக்கு மழையும் தீவிரமாகிட்டு இருக்கு. இன்னும் இது முடிவுக்கு வரல. அடுத்து வரக்கூடிய ஜூன் 5, 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகள் வரைக்கும் இந்த தீவிரமான கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். இப்போ வரப்போகிற நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல மழை அதிகரிக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஜூன் 5 முதல் 8 தேதிகள் வரைக்கும் மிக கடுமையான மழை பொழிவுகள் விட்டு விட்டு தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. காலை மற்றும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இந்த கனமழையானது மிக தீவிரமாக பதிவாகிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல வரும் நாட்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பா தென் மாவட்டங்களுடைய மேற்கு பகுதிகளில் பலத்த மழை இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கலுடைய மேற்கு பகுதிகளெல்லாம் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்று மற்றும் நாளை பொறுத்தவரை மழை பகுதியாக இருந்தாலும் ஜூன் 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நம்ம கனமழைக்கான வாய்ப்புகள் இன்னும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை குறைய வாய்ப்பு கிடையாது. ஜூன் 11ஆம் தேதியிலிருந்து மறுபடியும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை குறைய தொடங்கும். ஆனால் நமக்கு கேரள கடலோர பகுதி, கர்நாடக கடலோர பகுதி மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளில் அதி கனமழை முதல் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு சொல்லியிருந்தோம் இந்த மழை பொழிவு பத்தி. நிச்சயமாக இனி வரும் நாட்களில் மேட்டூருக்கு வர வேண்டிய நீரின் அளவு உறுதியாக அதிகரிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரியிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மழை பதிவாகிட்டு இருக்கு. இப்போ சேலம் மாவட்டத்திலலாம் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தபடியாக நமக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியாக நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். வரும் நாட்கள்ல நமக்கு 8ஆம் தேதிக்குள்ள திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வரக்கூடிய 8 முதல் 10 தேதிகளுக்குள்ள எல்லா மாவட்டத்திலையும் கனமழைங்கிறது பதிவாகிறோம். அதுக்கப்புறமா தான் நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று குறையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.